வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு 2 அப்டேட்டுகளை பார்க்க போகிறோம். அதில் ஒன்று, இந்த விஜயுடைய ஜனநாயகன் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா. அது பலமுறை கேள்விப்பட்ட தகவல் தான். இப்போ அபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனம் KVN production. அதன்படி இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா வருகிற டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி மலேசியாவின் தலைநகர் கோலாலம்பூரில் நடக்க இருக்கு. பிரம்மாண்டமாக கோலாகலமாக நடக்க இருக்கு. Note the point. இங்கே ஏற்கனவே வந்து இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆனதே வந்து மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. பெரிய சர்ச்சை, பெரிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன் வச்சிருக்காங்க. மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கு. அதில் பல நியாயங்கள் இருக்கு. அந்த கோபம், விமர்சனம் எதுவுமே வந்து தப்பும் கிடையாது. ஏன்னா அப்போ பல பேருக்கு ஒரு கேள்வி எழலாம். ஒரு படத்தை வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க, ப்ரொடியூஸ் பண்ண பிறகு தான் இந்த மாதிரி சமாச்சாரம் நடக்குது. ரிலீஸ் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க ஜனவரி 9ன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான வேலையை செய்யவே கூடாதா? இது என்ன, இது ஒரு அநியாயமாக இருக்கே அப்படின்னு விஜய் ரசிகர்கள் கேட்கலாம், அல்லது விஜய்க்கு சாதகமான அவருடைய பெய்டு மீடியா பீப்புள் வந்து கேட்கலாம். படத்தை ரிலீஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு யாரும் சொல்லல. நீ வந்து அந்த 41 பேர் செத்தது வந்து என் வீட்டில் நடந்த ஒரு துக்கம் அப்படின்னு தான் சொல்கிற. எங்களுடைய உறவுகள் அவங்க வீட்டில் நடந்தது எனக்கு நடந்த மாதிரி தான். அதனால் வந்து நான் 16 நாள் துக்கம், 30 நாள் துக்கம் இதெல்லாம் அனுசரிச்சுட்டு தான் நான் வீட்டை விட்டே வெளியே வருவேன் அப்படியெல்லாம் வந்து சீன் போட்ட ஆள் தான் நீ. அப்போது நியாயமாக வந்து இந்த மாதிரியான ஒரு துக்கம் உண்மையில் உன் வீட்டில் நடந்திருந்தா முதல் சிங்கிளை இப்படி கோலாகலமாக ரிலீஸ் பண்ணி ஆட்டம் போடுவியா? அல்லது வெளிநாட்டில் போயிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழாவை ஏற்பாடு பண்ணி அங்கே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோடு வந்து இசை வெளியீட்டு நடத்துவியா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது இல்லையா? நீ சத்தமில்லாமல் உன் படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கணும். இப்போ நியாயமாக சத்தமில்லாமன்னா ஒரு படத்து வெளியீட்டுக்கு தேவையான குறைந்தபட்ச முன்னேற்பாடுகள் என்னவோ அதை மட்டும் செஞ்சு ரிலீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உன் மேலே வந்து ஒரு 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 சின்ன ஒரு அந்த ஃபேஸ் சேவிங்னு வாங்கல்ல, மூஞ்சி முகர உடப்படாமல் காப்பாற்றிக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு நிலையாவது ஏற்பட்டிருக்கும். ஆனால் அதை செய்யலை. ஏன்னா எல்லாமே டிராமா தான், எல்லாமே நடிப்பு தான், எதுலேயும் வந்து உண்மை கிடையாது. உண்மையான அக்கறையோ உண்மையான துக்கமோ எதுவுமே கிடையாது. நீ வந்து அந்த 41 பேர் அங்கே செத்துட்டாங்க, உனக்கு தகவல் தெரியும். ஆனால் வேக வேகமாக அங்கிருந்து ஓடி வந்து 2 மணி நேரத்தில் வீட்டுக்குள்ளே புகுந்துட்டு நீ என்ன பண்ண அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்குல்ல. நான் வந்து அதை முதல் நாள் அந்த 41 பேர் செத்த அன்னைக்கே வந்து நீ என்னென்ன பண்ண, வீட்டுக்கு வந்துட்டு நீ அதுக்கப்புறமா வந்து என்னவா இருந்த, அடுத்து தொடர்ச்சியாக அந்த 30 நாளும் வந்து உன்னுடைய நடவடிக்கைகள் என்ன, நீ யாரை யாரை சந்திச்ச, எப்படி வந்து உன்னுடைய பொழுதை கழிச்ச அப்படிங்கிறத வந்து உலகமே வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. உலகத்துக்கு அத்தனை பேரும் சொல்லிட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபரான நீ வந்து நிஜமாக உனக்கு வருத்தமோ அல்லது அந்த ஒரு எதையும் வந்து நம்ம ஆடம்பரமாக செய்யக்கூடாது அப்படிங்கிற உணர்வு வந்து உனக்கு ஒருபோதும் கிடையாது. ஆனால் வந்து பழி போடணும், உனக்கு யார் மேலேயாவது பழி போட்டு தப்பிக்கணும், யாரையாவது குற்றவாளி கூண்டில் நிப்பாட்டணும், நம்ம வந்து நல்லவனாகவே வந்து நிற்கணும், அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் வந்து இது எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அந்த விஜய். ஸோ இப்போது இந்த மலேசியா தலைநகரில் கோலாலம்பூரில் இந்த நிகழ்ச்சி வந்து மிக பிரம்மாண்டமாக நடக்க போகுது. இவங்க ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க, அதை நீங்கள் பெரும்பாலும் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் பாருங்கள், அவங்க இசை வெளியீட்டு விழா அப்படிங்கிறத தாண்டி அவங்க உள்நோக்கம் என்னவா இருக்குன்னா, இந்த விஜய் மேலே வெளிநாட்டு மண்ணில் எவ்வளோ பெரிய ஆர்வத்தோட மக்கள் இருக்காங்க, விஜய்க்காக எப்படியெல்லாம் உருகுறாங்க, விஜயை எப்படி தன்னுடைய குடும்பத்தில் ஒருத்தனா அந்த பெண்கள்லாம் நினைக்கிறாங்க, இந்த இளைஞர்கள் வந்து விஜயை வந்து எப்படி அவருக்காக வந்து என்ன வேணா செய்வேன்ட்டு எந்த அளவுக்கு துடிப்போட களத்தில் நிற்கிறாங்க அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒரு பிரச்சார வீடியோவை தான் வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. அந்த கேவிஎன் ப்ரொடக்ஷன் வெளியிட்ட வீடியோவை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அது ஒரு பிரச்சாரம், அது விஜய்க்கான, விஜய் தேர்தலுக்கான ஒரு பிரச்சாரம். இதுதான் கடைசி படம்னும் போது எங்களுக்கு அப்படியே கஷ்டமா இருக்கு, அப்படி தூக்கில் தொங்கிடலாம் போல இருக்கு, சாவுங்கடா போய் செத்து தொலைங்க, நீங்களாம் எதுக்கு தேவை? எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருந்தா ஒருத்தன் இவ்வளவெல்லாம் பண்ணிட்டு வந்து அவன் தொடர்ச்சியாக நான் பண்றதை பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன், இதே பாணியை தான் கடைப்பிடிப்பேன், நான் எதுக்கும் வந்து நான் அடங்க மாட்டேன், எந்த சட்டத்திட்டங்களுக்கும் உட்பட மாட்டேன், போலீஸார் வந்து ஒரு நிபந்தனை வச்சா அதை நான் கேட்க மாட்டேன், திரும்ப எனக்கு பர்மிஷன் கொடுங்க, நான் இதே மாதிரி சேலத்துலேயும் ஒரு வாட்டி நான் வந்து நிகழ்த்தி காட்டுறேன். இந்த ஒரு மன நிலையோடு வந்து ஒருத்தன் திரும்ப வந்து அவன் அனுமதி கேட்குறாங்க பிரச்சாரத்துக்கு. இந்த பக்கம் பார்த்தா அந்த 41 பேர் செத்தாங்களே, செத்ததுக்கு முன்ன அவன் என்ன கொட்டம் அடிச்சானோ, என்ன ஒரு மனநிலையில் இருந்தானோ அதே மனநிலையில் அவனும் இருக்கான். அவனை சேர்ந்த அந்த அணில் குஞ்சுகள், தவிட்டு தற்குறிகள் அவங்களும் அதே மாதிரி தான் இருக்கு. யாருக்கும் வெக்கமாவே இல்லையா? இவ்வளவு தூரம் ஒருத்தன் பண்ணிட்டு வரானே, அவனை குறைந்தபட்ச கேள்வி கேட்கணுன்ற ஒரு காமன் சென்ஸ் வேணா உங்களுக்கு. எங்களுக்கெல்லாம் என்னடா இருக்கு? நாங்கள் எதுக்கு இவ்வளோ தூரம் கேட்குறோம், எதுக்கு இவ்வளோ தூரம் பேசுகிறோம், மூச்சை பிடிச்சிட்டு எதுக்கு வந்து தொடர்ந்து இதை பேசிக்கிட்டே இருக்கோம்? அவனுக்கு எங்களுக்கு என்ன தகராறா? ஆனால் ஒரு தப்பானவன் தலைவனாக வரான், ஒரு தப்பானவன் தலைமையில் வந்து தற்குறி பசங்க, சின்ன பசங்க அவ்வளோ பேர் போறீங்க, இது கண்டிப்பாக சுடுகாட்டுக்கு கொண்டு போயிடும். உங்களை கொண்டு போய் வந்து அதில் பாதாளத்தில் உங்களை தள்ளி மண்ணு போட்டு மூடுறோம். இது உங்களுக்கு தெரியலையே அப்படிங்கிற ஆதங்கத்தில் தான் வந்து திட்டுறோம், இவ்வளோ தூரத்துக்கு வந்து தொடர்ச்சியாக பேசுகிறோம்.
ஆனால் இந்த அறியாமையை, இந்த தற்குறித்தனத்தை தனது மூலதனமாக பயன்படுத்திக்கிட்டு ஒருத்த முழு நேரமாக ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கோட வந்து வரான். ஒரு மிகப்பெரிய மோசமான மோசடியான ஒரு இலக்கோட ஒருத்த வந்து அங்கே களத்துக்கு வரான். அவனுக்கு வந்து தொடர்ச்சியாக ஆதரவு இருக்குது, அவனுக்காக என்ன வேணா செய்யக்கூடிய கூட்டம் அப்படியே இருக்குது. அது இங்கே இந்தியாவில் மட்டும் தான், தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, வெளிநாட்டு மண்ணிலும் வந்து அப்படிப்பட்ட ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பாக தான் வந்து அவங்க இந்த ஆடியோ இசை வெளியீட்டு விழாவை வந்து அவங்க பயன்படுத்த பார்க்குறாங்க. இங்கே வச்சிருந்தா இங்கே ஏன் வைக்காம போயிட்டான்னா, இங்கே ஆரம்பத்துலேருந்தே அவங்க பிளான் வந்து வெளிநாட்டில் வைக்கணுங்கிறது தான். அது ஏதோ திடீர்னு இப்போ மாறிச்சுன்னு நான் சொல்ல வரல. ஆரம்பத்திலே வந்து அவங்க மலேசியாவில் வைக்கணும்னு அவங்க முடிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ அதை திட்டமிட்டபடி பண்ணுறாங்க. இங்கே வச்ச காரி துப்பிடுவாங்க. தவிர்த்த அஃப்கோர்ஸ் இந்த தற்கொலை பசங்கள்லாம் போவாங்க, கலந்துப்பாங்க, ஃபயர் விடுவாங்க, விஜயண்ணா விஜயண்ணான்ட்டு. அதெல்லாம் வேற. இப்போ நாளைக்கே அவன் எங்கேயாவது ஒரு இடத்துல மாநாடு வச்சானாக்கா திரும்ப இந்த கூட்டம் வரதான் போகுது. திரும்ப இந்த 6 பேர், ஒரு 3 பேர், இதில் ஒரு எல்லாம் சேர்த்து ஒரு இன்னொரு ஒரு 20 பேர் 30 பேர் செத்தா கூட வந்து அவன் கவலைப்பட போகிறதில்ல. அப்பயும் கூட இந்த கவர்மெண்ட் அமைதியாக வேடிக்கை பார்க்குமோ என்னவோ, இப்போ பரவாயில்ல போடா இன்னொரு மாநாடு போடுற அப்படின்னு கூட விடுவாங்களே என்னவோ, கைதெல்லாம் பண்ண மாட்டாங்க, கேஸ் கூட போட மாட்டாங்க போல. ஆனால் மக்கள், நடுநிலையான மக்கள், நியாயத்தை பேசுகிறவங்க, என்னடா டேய் ஒரு அளவு இல்லையா அப்படின்னு கேட்பாங்கல்ல. ஒரு அளவுக்கு மேலே எல்லாம் போகும்போது உனக்கே நியாயமாக இருக்கா, ஒரு அளவு இல்லையான்னு கேட்பாங்கல்ல. அப்படிப்பட்ட மனிதர்களெல்லாம் இன்னும் இருக்காங்க இல்லையா? காரி துப்புவாங்க, சட்டையை பிடிச்சி கேட்கலனா கூட வந்து செருப்பில் அடித்த மாதிரி கேள்விகளை தொடர்ச்சி எழுப்புவாங்க. மிக கடுமையான விமர்சனங்கள் எழும். இதெல்லாம் வந்து தெரியும். அதனால் வந்து கொஞ்சம் கண்காணாத தூரத்தில், அவ்வளோ சீக்கிரம் ரீச் ஆகாத தூரத்தில் இந்த இசை விழாவை நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் வந்து மலேசியாவுக்கு போயிருக்காங்க. அது இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்குது அந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு. ஏன்னா அதுக்கப்புறமா ஒரு 2 வாரத்துலேருந்து படம் ரிலீஸ் ஆக போகுது. அதனால் அந்த ரிலீஸுக்கு நெருக்கத்தில் இந்த விழாவை வச்சுருக்காங்க. அதை இப்போ ஏன் அறிவிக்கிறாங்கன்னா, இது ஒரு பேசு பொருள் ஆகணும். இந்த வீடியோ வந்து பெருசாக வைரல் ஆகணும். அந்த வீடியோவில் பேசுகிறாங்களே இந்த தற்குறி பசங்க, அந்த பசங்களுடைய பேச்சுக்கள், அவர்களுடைய அந்த சென்சேஷனலான அந்த நடிப்பு அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பெருசாக மீடியாவை சேரணும், மீடியா வந்து தொடர்ந்து அதை பேசணும் அப்படிங்கிறது தான் விஜயோட எண்ணம். ஏன்னா நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், எல்லாமே விஜயோட ஸ்கிரிப்ட் தான். இந்த விஷயத்தில் வந்து விஜய்க்கு யார் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாங்கன்னு தெரில. பட் அவனுங்க வந்து திட்டமிட்டது சரியாக நடக்குது, நல்லதாக நடக்குதா அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அது எதுவுமே நல்லது இல்லை. ஆனால் அவங்க திட்டமிட்டது சரியாக நடக்குது. அவனுக்கு ஒரே நோக்கம் என்ன, ஆளும் கட்சி திமுக, ஆளுகிற முதல்வர் மு.க. ஸ்டாலின், இவரை விட என்னத்தான் அதிகமாக பேசணும், என்னை பற்றி தான் எல்லாரும் பேசணும் அப்படிங்கிறது தான் அவனுடைய பிளான். அந்த பிளான் படி பார்த்தீங்கன்னா அவன் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து தேர்தல் பரப்புரைன்னு சொல்லி ஒன்று ஆரம்பிக்கிறானா, ஏன் அதுக்கு முன்னே அந்த 2 மாநாடுகள், அப்புறம் இந்த தேர்தல் பரப்புரை, 41 பேர் செத்தது, செத்த பிறகு அவன் பேசின பேச்சு, அவன் வெளியிட்ட வீடியோ, இதை இப்போ திரும்ப வந்து பரப்புரைக்கு அனுமதி கேட்குறான், அடுத்து ஜனநாயகன் ஆடியோ ரிலீஸ்ன்னு போறான், இதை பற்றி எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து அவங்க பிளான். இதெல்லாம் 10 பைசா செலவு இல்லாமல் வர்ற விளம்பரம். நீங்கள் இந்த விளம்பரம் கிடைக்கணும்னா இது வரைக்கும் வந்து அவன் 100 கோடிக்கு மேலே செலவு பண்ணிருக்கணும். அப்படி பண்ணியிருந்தா கூட கிடைக்குமான்னு தெரியாது. ஆனால் அவை அனைத்தும், அந்த விளம்பரங்கள் அனைத்தும் வந்து இப்போ அவங்களுக்கு ஈஸியாக ஓசியாக கிடைக்கும். ஒரு அறிக்கை விட்டால் 50 சேனல் பேசுகிறான், எல்லா சேனல்லையும் வந்து அது செய்தியாக வருது. மீடியா மொத்தமும், டிஜிட்டல் மீடியா மொத்தமும் வந்து அதை பற்றி எழுதுறான். சோசியல் மீடியா மொத்தம் வேற வேலை வெட்டியே இல்லாமல் உட்காந்துக்கிற பயலுக்கு தானே சோசியல் மீடியா மொத்தமும் வந்து அப்படியே நிரம்பி வழியுது செய்தி. இது போதாதா? அவன் என்ன நினைக்கிறான்னா, திமுகவை விட பிரபலம் ஆயிட்டான், திமுகவை விட நான் தான் நம்பர் 1 இருக்கேன். அதனாலதான் அவன் சொல்றான் தவெக திமுக போட்டி. எப்படி நேத்து முளைச்ச இந்த பன்னாடையும் 75 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து கிட்டத்தட்ட வந்து 25 வருஷமா வந்து ஆட்சி செஞ்ச ஒரு கட்சியும் ஒன்னா, தவெக வர்சஸ் திமுக, ரெண்டாவது இடம் திமுக. எதனால் அதை சொல்றான்னா, இந்த விளம்பரங்கள் தந்த நம்பிக்கை, இந்த ஒரு ஓவர்வெல்மிங் ஒரு கேம்பெயின் பண்ணாமையே பெரிய அளவுக்கு வந்து விளம்பரம் கிடைக்குது இல்லை, அந்த நம்பிக்கையில வந்து அவன் தொடர்ச்சியாக இதை முன்னெடுக்கிறான். இப்போ வேணா பாருங்க, திரும்ப வந்து இந்த 4ஆம் தேதி பிரச்சாரத்துக்கு போகணும்னு கேட்டான்ல, அதை வச்சு வந்து கேஸ் போடுவான், அல்லது திரும்ப வந்து மனு கொடுப்பான், அல்லது ஸ்டேட்மெண்ட் விடுவான். இதை இப்போ காஞ்சிபுரத்தில் மக்களை சந்திச்சு பேச போறேன் அப்படின்னு போயிட்டு ஒரு உள்ளரங்க கூட்டம் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒரு ஹாலுக்குள்ள 2000 பேரை கூட்டி அவங்க மத்தியில் பேசுறது, அங்கே வந்து பேசுவான். அங்கே திரும்ப வந்து இந்த திமுக அரசு மீதே குறை சொல்லுவான். இப்போ ஊடகங்கள் போட்டி போட்டுக்கிட்டு அதை லைவ் போடும், அதே போல் வந்து அதை பற்றிய செய்திகளை தொடர்ச்சியாக போடும். இல்லை நம்மளும் கூட பேச வேண்டியிருக்கும். நம்ம பேசுறதுன்னா எதுக்காக? டே இவன் திரும்ப திரும்ப புள்ள பிடிக்கிற கும்பல்ரா இது, இவனுங்களை நம்பாதீங்க, இது ஒரு மோசடி கூட்டம், இந்த கூட்டத்தை வந்து நடு ரோட்ல நிற்க வச்சு முறம் செருப்பு தொடப்பத்தில் அடிக்கணும்டா, இவனுங்களை வந்து என்கரேஜ் பண்ணாதீங்கன்ற பர்பஸில் தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் மற்றவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் வந்து இது ஒரு செய்தி, டிஆர்பி அந்த கோணத்தில் வந்து தொடர்ச்சியாக இதை ஒளிபரப்புவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மீண்டும் அந்த பரப்புரை, அதுக்கப்புறம் ஜனநாயகன் ரிலீஸு, இந்த ஆடியோ லான்ச்சு அதில் பேசுவான், அப்புறம் ஜனநாயகன் ரிலீஸு, இப்படி தொடர்ச்சியாக வந்து அவன் நிகழ்ச்சிகளை வந்து அவன் எங்கேஜாக வச்சுக்கிட்டே இருக்கான். நம்ம நினைக்கிறோம் அவன் போகிறான், ஒரு அறிக்கை விட்டுட்டு 10 நாள் படுத்துடுறான், திரும்ப ஒரு வீடியோ விடுறான், அப்புறம் பேசுகிறான், 10 நாள் படுத்துடுறான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லை. அது அவன் ஒரு பேச்சு, ஒரு வீடியோ வெளியிட்டுட்டு 4 நாட்கள் காத்திருக்கிறான். இந்த 4 நாளில் அவன் நினைக்கிற மைலேஜ் அவனுக்கு கிடைக்குது. ஏன்னா திட்டம் போட்டு அதை வந்து அவங்க செய்கிறாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்கிற பல டிவி சேனல் வந்து அதுக்கு உடந்தையாகவும் இருக்கு. அடுத்த 4 நாள் கழித்து திரும்ப ஏதாவது ஒரு விஷயத்தை ஆரம்பிப்பான், அதை பற்றியே பேசுவாங்க. இது தொடர்ச்சியாக இது நடந்துக்கிட்டே இருக்கணுன்றது தான் அவனுடைய எண்ணம். அது சரியாக நடக்குது. ஏன்னா தேர்தல் வருவதற்கு இன்னும் 4 மாதங்கள் இருக்குது. இந்த 4 மாத தேர்தல் பிப்ரவரிலேயே அனௌன்ஸ் பண்ணிருவாங்க. அப்படி பார்த்தாக்கா இன்னும் 3 மாதம் தான். அதுக்கப்புறம் ஒரு மாதம் எப்படி போகுதுன்னு தெரியாது. ஏப்ரல் மாதம் தேர்தல் வந்துடும். ஸோ இது வந்து அவனுக்கு ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணணுன்னு கூட அவசியம் இல்லை. இப்போ வேணா அவன் இந்த டெக்னிக்கை கூட பயன்படுத்துவான். நான் முன்னே சொல்லியிருக்கேன், வீடியோவில் பேசி அதை ஊர் ஊராக போடுறது ஒரு பக்கம். இந்த மாதிரி நான் இந்த ஊரில் பேசணுங்க, எனக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு இந்த எந்த நெறிமுறைகளுக்கும் சட்டத்திட்டங்களுக்கும் உட்படாமல் அவன் ஒரு பர்மிஷன் கேட்பான். போலீஸ் வந்து எதிர்பார்த்த மாதிரி கொடுக்காது. கொடுக்காத வச்ச ஒரு அரசியல் பண்ணுவான். அதை பற்றி பேசுவாங்க. அந்த ஊருக்கு போகாமையே அதை பற்றி பேச வைக்கிற ஒரு டெக்னிக் இது. இதையும் வந்து அவன் கடைபிடிப்பான். இது எல்லாமே வந்து தேர்தல் வரை அரங்கேறும். அதனால் இது இது இந்த இந்த கூத்துக்களை நம்ம வேடிக்கை பார்த்துட்டு கடந்து போகணும். இதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு, ஆமாம் இல்லை விஜய்க்கு இவ்வளோ பெரிய செல்வாக்கு இருக்கே, அவனும் ஒரு ஆள் தானே, அவன் சொன்ன மாதிரி திமுக எதிராக தானே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்பு வந்து மாற்றம் வேணும் அப்படின்ற ஒரு தற்குறி பசங்க, அவங்களும் தற்குறிகள் தான். ஏன்னா மாற்றம்னா என்னடா மாற்றம் வேணும், என்ன மாறணும்? அப்பா அம்மாவை வந்து மாத்திருவியா, வேற மாதிரி மாத்திருவியா, வேற உறவை சொல்லி அழைப்பியா, பொண்டாட்டி வேற உறவை சொல்லி அழைப்பியா? என்ன மாற்றம் வேணும்? எல்லாம் சரியா இருக்கா? மற்ற மாநிலங்களோட எல்லாம் இந்த மாநிலத்தில் எல்லாம் சரியா இருக்கா? மூடிக்கிட்டு ஓட்டு போட்டு போங்க. மாற்றம் வேணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தற்குறியை கூட்டின்னு வந்து உட்கார வச்சு என்ன பண்ண போறீங்க? இருக்கிற மொத்த பேர் சாவடிப்பீங்களா? இந்த கூட்டம் ஒன்று இருக்கு. ஸோ இவர்களையெல்லாம் வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து இவங்களுக்கு எச்சரிக்கை பண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. அதனால இவன் அவனுடைய செயல்கள் மாறாது, அவன் இயல்பு மாறாது, அவன் புத்தி வந்து இப்படித்தான். இதுதான் வந்து அவனுடைய மனநிலை. நம்ம தான் அதில் புரிஞ்சுக்கிட்டு நம்ம தான் உஷாராக வந்து இருக்கணும். இன்னும் தேர்தல் வரும் வரை இங்கு நடக்கிற கூத்துக்கள், இந்த தாவேக்கான்ற பேரில் விஜய் அடிக்கிற இந்த கூத்துக்களை நம்ம கேலி கூத்துக்களாகவே பார்த்து கடந்து போகணும். அத்தனை பேருக்குமே இது வந்து ஒரு எச்சரிக்கை மணிதான்.